அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சப்பாணி மாடனுடைய வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் குழலியம்மன் கோயிலில் வீற்றிருக்கும் சப்பாணி மாடன் பருவ வயதில் ஏற்படும் எண்ணோட்டங்களுக்கு தடை போட்டு நல்வழி நடக்கச் செய்கிறார். சஞ்சலங்கள், சலனங்கள் முதலானவற்றை போக்கி நல்லருள் தருகிறார். நெல்லை மாவட்டம் கரிசூழ்ந்த மங்கலம் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்த கோட்டியப்பன் ஒரு சலவை தொழிலாளி. இவரது மனைவி காளியம்மாள் அக்கம் பக்கத்து கிராமங்களுக்கு மருத்துவச்சியாக திகழ்ந்தார். அப்பகுதியின் சிற்றரசன் பூதப்பாண்டியின் மனைவிக்கு காளியம்மாள் சிறப்பாக பிரசவம் பார்த்ததால் கோட்டியப்பன் காளியம்மாள் தம்பதிக்கு ஊர் எல்லையில் குடிசை அமைத்து வசிக்கவும் துணி துவைக்க ஒரு குளத்தையும் சிற்றரசன் பட்டயம் போட்டு கொடுத்தார். அதற்கு நன்றி கடனாக தங்களுக்கு பிறந்த மகனுக்கு பூதபாண்டி என பெயரிட்டு வளர்த்தனர் அந்த தம்பதியர். மகன் ஆரம்ப கல்வியை முடித்து மேலும் படிக்க ஆவல் கொள்கிறான். அதற்கு அப்போதைய சமுதாய ஏற்றத்தாழ்வு இடம் அளிக்கவில்லை. மேலும் சக வயதுடையோரும் ஊர்க்காரர்களும் அவனை பூதம் என்றே அழைத்தனர். காரணம், பாண்டி என்பது குறிப்பிட்ட குலத்தவருக்கான பெயர் என்பதால் துணி வெளுக்கிறவனுக்கு இந்த பெயர் கூடாது என்று கூறி அவனை பூதம் என்றே அழைத்தார்களாம். சிறுவன் வாலிபனானான். தாயிடம் கற்றுக்கொண்ட சில மருத்துவ முறைகளை தானும் கிராமத்தில் உள்ளவர்களுக்கு செய்து வந்தான். சுளுக்கு எடுத்தல், வாய்வு பிடியை நீக்குதல் முதலான சிகிச்சை முறைகளை செய்து கிராமத்தில் நற்பெயர் பெற்றான். முக்கியமாக கண்ணில் விழுந்த தூசியை நாவால் தடவி எடுக்கும் வித்தையை அவன் மட்டுமே கற்றிருந்தான். ஒருமுறை பருவ பெண் ராக்காயிக்கு கண்ணில் தூசி விழுந்து அவதிக்குள்ளானாளாம். பெற்றோர் ஒரு திருமணத்துக்காக வெளியூர் சென்றிருந்தனர். வீட்டில் பாட்டியும் இவளும் மட்டும்தான். பேத்திக்கு தூசி தட்ட பூதப்பாண்டியை கோலம்மாள் அழைத்து வந்தாள். பூதப்பாண்டி ராக்காயியை படுக்க வைத்து கண் தூசியை நாவால் எடுத்து விட்டான். அதற்கு கூலியாக 2 உலக்கு கடலையை கொடுத்து அனுப்பினாங்களாம் அந்த பாட்டி. குடும்பத்தினரை தவிர வேற்று ஆண்களை முகமெடுத்து பார்க்காத ராக்காயி முதன் முதலில் தன்னை தொட்டு தூசி எடுத்த பூதப்பாண்டியன் மேல் மையல் கொள்கிறாள். 2 நாட்களுக்கு பிறகு வெளுத்த துணி கொண்டு வந்த பூதப்பாண்டியனிடம் தனது விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. ஆத்தோய், உங்க சாதி சனம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த 16 கிராமத்து சனங்களும் என்னையும் எங்க அப்பா ஆத்தாவையும் கொன்னு போட்டுடுவாங்க. வேணா ஆத்தா, நீங்க ஏதாச்சும் நினைச்சு போட்டு என்ன இல்லாம ஆக்கி போடாதீங்க. முதல்ல துணிய எண்ணி வைங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னபடி புறப்பட்டு போனாராம் அந்த பூதப்பாண்டியன். மறுநாள் மேலத்தெருவில் நடந்து சென்ற பூதப்பாண்டியனை கையசைத்து அழைத்து, நீ என்ன கல்யாணம் பண்ணி எங்காச்சும் கூட்டிப்போ, இல்லைன்னா நான் அரளி விதையை அரைச்சு குடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்ல பூதப்பாண்டி கையெடுத்து வணங்கினான். அந்த கைகளை ராக்காயி தொடுறாங்க. அந்த பகுதியை சேர்ந்த ஊர் நாட்டாண்மைக்கு கூட இருப்பாங்க இல்லையா, அவங்க பாத்துட்டாங்க. ஏல என்னல அங்க நடக்குது அப்படின்னு குரல் கொடுக்க ராக்காயி, பெரியப்பா துணி வெளுத்தது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாப்ல. எதுவும் தப்பா நடந்துடல, நீங்க மானத்தை வாங்கிடாதீங்க.
அப்படின்னதும், படுக்காளி நீ பண்ணது பண்ணி போட்டு மானம் கீனம் நான் பேசுத அப்படின்னு சொன்னபடி அக்கம் பக்கத்தார அழைக்கிறாரு. 7 ஊரு கிராம மக்கள் உடனே திரண்டாங்க. பூதபாண்டியன் ஊர் மக்கள் திரள்வதை பார்த்து பயந்து ஓடினாங்களாம். பாண்டியன் ஊர் மக்கள் திரள்வதை பார்த்து பயந்து ஓடினாராம். அவரை பின்தொடர்ந்தவங்க அவர் மேல கற்களை எல்லாம் வீசுறாங்க. அப்போ ஒருத்தர் வீச்சருவ வீச அது பூதபாண்டியன் வலது கால்ல பட்டு முட்டுக்கு கீழ்ப்பகுதி துண்டாகி விழுந்துருச்சு. ரத்தம் சொட்ட ஓடினாராம் பூதபாண்டியன். பின் தொடர்ந்தவங்க கையில கிடத்ததையெல்லாம் அவர் மேல வீசிக்கிட்டே துரத்துறாங்க. மயான கரையோரம் வந்த அவரால அதுக்கு மேல ஓடவே முடியல. நெல்லி மரத்து மூட்டருகே விழுந்தவரு நிமிர்ந்து பார்த்தாராம். கொஞ்சம் தொலைவுல sudalai மாடன் வீற்றிருந்தாராம். அவர் சன்னதிக்கு போனா ஊர்க்காரர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சு எழுந்திருக்க முயன்றாராம். அதுக்குள்ள ஒருத்தர் வீசின கல்லொன்னு அவரோட தலையில பட அவர் அப்படியே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் பின்னால் வந்தவங்க அவரை கண்டந்துண்டமா வெட்டி போட்டாங்க. கொஞ்ச நேரம் துடிப்பிற்கு அப்புறம் அவரோட மூச்சு அடங்கி போச்சு. விஷயம் கேட்டு கதறினபடி ஓடி வந்த கோட்டியப்பன் மகனோட உடல் பாகங்களை ஓலை பெட்டியில எடுத்து சென்று மயானத்துல வரிசையா அடுக்கி வச்சாராம் அவரோட அப்பா. அவருடைய வலது முழங்காலுக்கு கீழே துண்டாப்பட்டிருந்தது. சண்டியர் மாதிரி இருந்த ஒன்ன ஊர்க்காரங்க சப்பானியா ஆக்கி போட்டாங்களே அப்படின்னு அழுது புலம்ப காளியம்மாள், சுடலை நீ இருக்கிறது உண்மையா மாட்டேன், நீ இருக்கிறது உண்மைனா என் மகன் உடலை நான் எரிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவங்களுக்கு காரியம் முடிஞ்ச பிறகுதான் இவங்களுக்கு அனல் மூட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உன் பார்வையில இருக்கிற இந்த மையானத்துல அவனை நான் புதைக்கிறேன், இல்ல விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதறாங்க. பூதபாண்டியன் இருந்து 16வது நாள் பூதம் அப்படின்னு அழைத்த ஊராருக்கு அவர் உண்மையிலேயே பூதமாகி போயிட்டாரு. அவரை முதலில் கண்டவர், அரிவாளால் வெட்டியவர், கடைசியா கல்லெறிந்தவர் 3 பேரும் ரத்தம் வாந்தி எடுத்து மாண்டு போயிட்டாங்க. தொடர்ந்து நள்ளிரவு நேரம் வீட்டுக்கு முன்னாடி நின்னு அந்த வீட்டுக்காரர்களை பேர் சொல்லி உறவினர்கள் அழைப்பது போல் இருக்கும். வெளியே வந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. மறுநாள் முதல் அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்து படுத்த படுக்கையாவாங்க. பட்ட பகல்லையும் நடந்து போவாங்க வருவாங்க. வண்டி கட்டி இப்படி போறவங்க எல்லார் மேலையும் எங்கிருந்தோ கல் மண் கட்டின்னு விழும். இந்த நிகழ்வுகள் 41 நாட்கள் தொடர்ந்துச்சு. அந்த 7 ஊர்க்காரர்களும் அவதிப்பட்டாங்க. ஊர் நாட்டாமைகள் ஒன்று கூடி ஒரு மந்திரவாதியை வரவழைச்சு சோழி போட்டு பார்த்தாங்களாம். அப்போ இதெல்லாம் பூதபாண்டியன் வேலை அப்படின்றது தெரிய வந்தது. உடனே பூதபாண்டியனுக்கு மண்பீடம் அமைச்சு படையல் போட்டு பூஜை பண்ணாங்க. அப்போ கூடியிருந்த ஒரு வாலிபர் மேல பூதபாண்டியன் இறங்கி, ஏய் என்ன கொன்னவங்களை பழி தீர்த்துட்டேன், இன்னும் சில பேர் பாக்கி இருக்காங்க, சும்மா விட மாட்டேன் அவங்கள அப்படின்னு சொன்னதும் ஊராரெல்லாம் உன்னை சாந்தப்படுத்த என்ன செய்யணும் சொல்லு, நாங்க அதுபடி செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். வாலிபன் சொல்றாப்ல, நீங்க என்ன சாமின்னு அழைக்கணும், எனக்கு கோயில் எழுப்பணும், கொடை கொடுக்கணும், நடு சாமத்துல பூஜை செய்யணும். சுற்று வட்டார கிராமங்களுக்கு நள்ளிரவு நான் கச்சை கட்டி கையில தீப்பந்தத்தோட வலம் வருவேன். அன்னைக்கு எல்லா சாதிக்காரங்களும் அவங்கவங்களுக்கு தோணுற மாதிரி பலகாரங்கள் செஞ்சு வீட்டு வாசல்ல வச்சுக்கிட்டு கதவை சாத்திடணும். நான் எந்த வீட்டுல வேணாலும் சாப்பிடுவேன். கொடை கொடுக்கும் போது என் குலத்து வாலிபனை மாலையிட்டு அலங்கரிச்சு அவனை வலது காலை கட்டி விழாவில பங்கேற்க வைங்க. அவன் மேல நான் இறங்குவேன், உங்களை மேம்படுத்துவேன். எனக்கு பூஜை செய்யறதுக்கு முன்னாடி ஐயன் சுடலை மாடனுக்கு படையலிட்டு பூஜை செய்யணும். அதன்படி இன்னைக்கும் அந்த ஊர்க்காரங்கெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. நள்ளிரவு பூதபாண்டியன் அருள் வந்து ஆடுறவங்க யார் வீட்டு பலகாரங்களை சாப்பிடுறாங்களோ அந்த வீட்டுல வளங்கள் பெருகிறதாக கிராமத்தினர் சொல்றாங்க. சப்பாணி மாடன் தலைமையிடமாக கரிசூழ்ந்த மங்கலம் இருந்தாலும் அவரை வழிபட்டு வந்தவங்க இடம்பெயரும் ஊர்களில் எல்லாம் சுடலை மாடன் சாஸ்தா கோயில்களில் நிலையம் கொடுத்து வணங்கிட்டு வராங்க. என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ வாயிலாக சப்பானி மாடனுடைய வரலாறை நீங்க நல்லாவே புரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதையை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.